Attur Sri Bagyalakshmi Engineering works rotary manufacturing company. மரச்செக்கும் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா ரோட்டரி வந்து இந்த மாடல் தான் இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா மட்டும்தான். 5 HP மோட்டர்லேயே ஓடும். 5 HP motor நாங்கள் கொடுத்துருவோம். சிஸ்டம் பூரா பார்த்தீங்கன்னா பேரிங் டைப்பு, கட்டை எதுவும் வராது. மாடலேஷன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதாவது ட்ரம்மில் எந்த கட்டையும் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எண்ணெய் ஹீட் ஏறுறது ரொம்ப கம்மி. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா நார்மல் செக்கோட இதனோட ஹீட் பார்த்தீங்கன்னா 75% குறையும், 75% குறையும். நார்மலாக மரச்சக்கு எண்ணெய் மாதிரியே இருக்கும். அதோட மாடல் இவ்வளோ தான் பாருங்கள். சும்மா சாதாரணமாக ஒருத்தர் கீழே நின்னாவே அப்படி ஆட்டிக்கலாம். இப்போ ஒரு ஆள் இவ்வளோ தான், தரையிலலாம் ஹைட்லாம் தேவையில்லை, இவ்வளோதான். சின்ன பையன்தான் அவன். இந்த மாதிரி நின்னாவே போதும், உயரம் கரெக்டாக இருக்கும் ஆட்டோ பிடிக்க. மோட்ரு நாங்கள் கொடுத்துருவோம். மோட்டரோட செட்டு தான் 1,50,000 ரூபான்னா இந்த மோட்டரோட சிஸ்டம் மாடலைஸ் பூரா இதுதாங்க. மிஷின் எல்லா மிஷினும் இதே மாடல் தான். அதாவது புள்ளி எல்லாம் பி காடி, லோடு அதிகம் வாங்காதுங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து 3 HP power தான் எடுக்கும். மணிக்கு 50 கிலோ பயிர் வரைக்கும் ஓட்டிக்கலாம். ஒரு கால் மணி நேரத்துக்கு 12 கிலோ போட்டால் போதும். 12 கிலோ ஒரு 12 நிமிஷம் 10 நிமிஷம் ஆயில் வர புண்ணாக்கு எடுக்கிறதோட சேர்த்து ஒரு 15 நிமிஷம் மேக்ஸிமம் டைம் அதுதான். எல்லா மிஷினுமே மாடலேஷனும் இதே தாங்க. வேறு இதே ஒரே டைப் தான். மரச்சக்கு இதே மாதிரி தான் இருக்கும், ரோட்டரி இதே மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் மேலே வந்து எஸ்எஸ் பண்ணால் கீழே வந்து எஸ்எஸ் தட்டு. நம்மளுக்கு வந்து டபுள் லேயர் தட்டு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஒரு சொட்டு கூட வேஸ்ட் ஆகாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு லேயர் வரும், அது கீழே ஒரு லேயர் வரும். இப்போ இதிலேருந்து ஊற்றுற எண்ணெய் கீழே இறங்கும்போது உங்களுக்கு ஹீட் இன்னும் குறைஞ்சிடும். அதனால் எண்ணெய் ஒரு பர்மிஷன் வாங்கணும்னா கூட டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆயில் வந்து உங்களுக்கு மரச்சக்கு எண்ணெய் மாதிரியே ஹீட் ஏறாமல் நல்லாயிருக்கும். நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் பேரிங் டைப்பு, அதாவது புஷ் டைப் எதுவுமே கிடையாது. புஷ்ஷு கரெக்டாக இந்த மாதிரி எதுவும் கிடையாது. உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா தடுப்பு வந்து உட்டு கிடையாது. இது வந்து சில்வர்னு வச்சுங்களேன், 304 கிரேடு சில்வர். அதனால் உங்களுக்கு மரம் உடஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. மேல் பண்ண எஸ்எஸ் சில்வரு, கீழ்த்தட்டு சில்வர்.